அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்று தைப்பூசம் நிகழ்கிறதுங்க. தைப்பூசத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் விசேஷ நாட்களில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை வீரியமிக்க ஒரு பலன்களை வந்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அது சில ராசிக்கு நன்மையாக இருக்கும், சில ராசிக்கு தீமையாக இருக்கும், சில ராசிக்கு பேரதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா மீன ராசிக்காரர்களுக்கு தைப்பூசம் மற்றும் பௌர்ணமி இணைந்து வரக்கூடிய நாளில் வந்து ஏற்படுகின்ற நவக்கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது. அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் பிப்ரவரி ஒன்றுக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்க இருக்கிறது, அடுத்து வரக்கூடிய காலங்கள் ஒரு மாத காலகட்டம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா தீமையை ஏற்படுத்துமா, எந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான விஷயங்கள் தீமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பற்றின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு மீன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல நல்ல திருப்பங்கள் ஏற்படலாம். ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது வந்து இருக்கத்தாங்க செய்யும். அது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோன்னா சின்ன சின்ன சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் வந்து நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படின்னு வந்து சில விஷயங்கள் வந்து இருக்க பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளியூரில் இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த செய்தி கிடைக்கிறதுல கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே நேரம் வந்து வெளி வெளிநாட்டுக்கு சென்று கல்வி பயிலணும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேணும், அதற்கான முயற்சிகளில் நீங்கள் தற்சமயம் ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து கணிசமாக கனிந்து வரும். இருந்தாலும் சிறிது காலம் நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுகிறது. உடனே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. தங்களுடைய முயற்சி வந்து அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் இந்த விஷயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெளிநாட்டுக்கு சென்று செட்டில் ஆகணும், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் கிடைக்க வந்து வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து அதிகபட்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சிறிது காலம் நீங்கள் வந்து காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஏற்றத்தாழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து பண விஷயத்தில் அதிகமான செலவினங்கள் செய்யாமல் ஒரு கட்டுப்பாடோட ஒரு திட்டமிடல் ப பட்ஜெட் போட்டு நீங்கள் உங்களுடைய செலவினங்களை மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து சால சிறந்த ஒன்று அப்படின்னு தான் சொல்லணுங்க. மேலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து தொழிலோ வியாபாரமோ செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்கள், மறைமுக எதிரிகளாலோ அல்லது எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ வந்து சின்ன நஷ்டத்தை வந்து ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் ரீதியாக கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. அதே நேரம்
இந்த நேரத்தில் நிலம், பூமி, கட்டிடம், வீடு, மனை போன்றவை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பணியிடத்தில் வந்து உயரதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளினுடைய கொட்டம் அடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க பெறும். அரசு தொடர்பாக பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு மாற்றம் பெற முயற்சி பண்ணுவாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விருந்து, கொண்டாட்டம் அப்படின்னு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். புத்திர பாக்கியம் ஏற்படுங்க. வீட்டு வாடகை வசூல் வந்து திருப்திகரமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பறிக்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். எதிரிகளின் பணமும் வந்து சேர வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகலாம். சிலருக்கு குழந்தைகளால தொல்லையும் அவமானங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்துவதும் சிறப்பு கவனத்தை செலுத்துறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரம் தொலைதூர பயணங்களான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம். விருந்தினர் வருகையால வீடே விழாக்கோலம் போகணும் அப்படின்னே கூட சொல்லலாம். அவர்களுடன் பார்த்தீங்கன்னா சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டால் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வியில வெற்றி பெற கவனமா படிக்கணுங்க.
உடன் பிறப்புகளிடையே கருத்து வேறுபாடு உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. பெண்களால லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறது ஆகியவற்றால வரக்கூடிய இன்பங்கள் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல உயர்வுகள், பதவி பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல பலன்கள், விரும்பிய இடமாற்றம், சில சலுகைகள், பரிசு பொருட்கள் போன்றவை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. தொலைதூர செய்திகளால இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். போட்டி தேர்வுகள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறலாம். சில நேரங்கள்ல ஏமாற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னா கூட்டாளிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால வருவாய் பெருக்கமும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமா தாராளமான பண செலவுகள் ஏற்படலாம். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வருங்க.
பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே நன்கு யோசித்து அதற்கு பிறகு செய்யறது நன்மையை தரும். மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. பண கஷ்டம், மன கஷ்டம் நீங்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுவீங்க. மன தெளிவு உண்டாகுங்க. எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கலாம். வயிறு கோளாறு உண்டாகும். பணவரத்து கூடும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க. ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்க பெறுவீங்க. பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் தங்களுடன் அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனவிருத்தம் நீங்கும். பிள்ளைகளின் உடல்நிலையில சற்று கவனமாயிருங்க. திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியதாகவும் இருக்கலாம். மன தைரியமும் அதிகரிக்கலாம். மனோதைரியம் கூடுங்க. எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். எந்த சூழ்நிலையையும் அனுசரித்து செல்வீங்க. வீண் குழப்பம், காரிய தடை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. பயணங்கள் செல்ல வேண்டிய இருக்கலாம். கவன தடுமாற்றமும் ஏற்படலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் பணவரத்து ஓரளவுக்கு தாமதப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல சீரான நிலை காணப்படுங்க. எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்ல மெத்தன போக்கு இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றங்கள் உண்டாவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களில் வந்து எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியங்க. இந்த நேரத்தில் வந்து மனதை கொஞ்சம் தெளிவாக வைத்திருக்க இது வந்து உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து காதல் விஷயத்தில் தங்களுடைய துணையுடன் பேச்சில் வந்து மென்மையாக இருக்க பாருங்க. திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்குவதற்கு சற்று பொறுமை தேவைங்க. தொழிலில் தங்களுடைய கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம் பாராட்டப்படும். புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு முன்பு நன்கு ஆலோசனை பண்ணுங்க. வணிகர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கவனமா திட்டமிட பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. ஆனாலும் கவன சிதறலை வந்து தவிர்ப்பது நல்லது. நிதி நிலையில வரவு சுமாராகத்தான் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி முதலீடுகள்ல எச்சரிக்கையா இருங்க. உடல் நலத்துல மன அழுத்தம் அப்படி இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவுல கவனத்தை செலுத்த பாருங்க. குடும்பத்துல சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். அதே நேரம் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது மன அமைதியை தருங்க. தங்களுடைய ஒழுக்கமும் பொறுமையும் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் தங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது. பல வழிகளில் பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறும். காதல் வாழ்க்கையில இனிமை நிலவும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். புதுமண தம்பதிகள் குழந்தை வாக்கியத்தை பெற வாய்ப்புகள் இருக்கு. ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. கலை, இசை, அழகு துறைகள்ல ஆர்வம் அதிகரிக்கலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீங்க. நிதி நிலைமை மேம்படும். நீண்டகால தடைகள் நீங்கி மன நிம்மதி கிடைக்க பெறுவீங்க. நண்பர்களுடன் நல்ல தருணங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக நிறைவடையும்.